அனைவருக்கும் தமிழர் திருநாள் மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, தோழர்களே
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை
தெரிவித்துக்கொண்டு, jananayagan படத்திற்கு ஏன் இந்த தடை? நீதிமன்றம் அண்ணனுடைய மனுவை ஏற்கக்கூட மாட்டேன்னு சொல்லிருச்சு. டிஸ்மிஸ் பண்ணலை. உன் வழக்கு எனக்கு தேவையே இல்லை, நீ சென்னையை பற்றியே பேக்கேன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணாமல் நாட் என்டர்டெயினட், இந்த வழக்கை நான் ஏற்க மாட்டேன்னு சொல்லி மனு நிராகரிச்சிருக்கிறாங்க. அது என்ன நடந்துச்சு நீதிமன்றத்தில் அப்படிங்கிறது தான் விலாவரியாக ஒன் பை ஒன்னாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்.
என்னப்பா போம்மா.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், jananayagan படம் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாகும்னு எதிர்பார்த்துட்டு இருக்க நேரத்தில் படத்துக்கு சர்டிஃபிகேட்டு கிடைக்கல. சர்டிஃபிகேட்டு கிடைக்கலன்னு உடனே நம்ம jananayagan படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் நீதிமன்றத்தை நாடி போனாங்க. ஜனவரி ஆறாம் தேதி பெட்டிஷனை போடுறாங்க. ஜனவரி ஏழு வழக்கு விசாரணைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ உடனே குயிக் ப்ராசஸ் நடக்க ஆரம்பிக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் சிங்கிள் பெஞ்சு அங்கே வந்து பிடி ஆசாவோட தலைமையில் ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. என்ன பாஸ் பண்ணுறாங்க அந்த ஆர்டரில் வந்து, படத்தை நீங்கள் வெளியிட்டுக்கலாம், சென்சார் போர்டு இதுக்கு சர்டிஃபிகேட் சான்று நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சென்சார் போர்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்து அப்பீலுக்கு போகிறாங்க, டிவிஷன் பெஞ்சுக்கு போகிறாங்க, இரட்டை அமர் நீதிபதி அமருக்கு போகிறாங்க. அந்த இடத்துல படத்தை வந்து ஸ்டே ஆர்டரை வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ஜனவரி இருபதாம் தேதி தான் வழக்கு விசாரணைக்கு வரும்னு சொல்லி முடிச்சு வச்சுட்டாங்க. இதுதான் நடந்த நிலவரம் இதுக்கு முன்னக்குட்டி. ஆனால் இப்போ இன்றைய தினத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு முன்னக்குட்டி அதாவது ஸ்டே ஆர்டர் வந்த உடனேயே இந்த படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, நேராக சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த இங்கே போட்டிருக்க டிவிஷன் பெஞ்சினுடைய ஆர்டர் நீங்கள் ரத்து பண்ணுங்க, எங்களுக்கு உடனே இந்த படத்தை வெளியிடுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அந்த அந்த வழக்கு தான் இன்றைக்கி விசாரணைக்கு வந்திருக்கு. இருபத்தோராவது வழக்காக வந்திருக்கு. டைரி நம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. எந்த அளவுக்கு பார்த்து வச்சுக்க பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அண்ணனை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு இருபத்தோராவது வழக்காக சுப்ரீம் கோர்ட்டில் வந்துருச்சு. இரண்டு அமோர் நீதிபதி உட்கார்ந்துருக்காங்க. மதிப்பிற்குரிய நீதியரசர் திபாங்கர் தத்தா மற்றும் ஆஸ்டின் ஜார்ஜ் மசி இவருடைய தலைமையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிபதி அவர்கள் வந்து திபாங்கர் தத்தா இருக்காங்கல்ல, ரொம்ப தெளிவாக ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாங்க. இந்த வழக்கு ஆறாம் தேதி நீங்கள் மனுவை போடுறீங்க, ஏழாம் தேதியே இந்த வழக்குக்காக மனு ஏற்றுக்கொள்ளப்படுது. இவ்வளவு நீதி நீதிமன்றம் இவ்வளவு வேகமாக வேலை செய்யறதை பார்க்கும்போது எங்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதே மாதிரி எல்லா வழக்கிலும் நீதிமன்றம் நீதிபதிகள் இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி செயல்படுறாங்கன்னு சொல்லி நீதிபதி திபாங்கர் தத்தா அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய கேவிஎன் ப்ரொடக்ஷன் சார்பாக வாதிட்ட வழக்கறிஞர் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வழக்கறிஞர் முகாந்தி ரோஹித். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திரைப்படம் இருக்குல்ல, இந்த திரைப்படம் சர்டிஃபிகேட் வர்றதுக்கு முன்னக்கூட்டியே இந்த தேதி வெளியீடுன்னு சொல்வது வந்து யூஸ்ஃபுல் நடக்கக்கூடியதான். இது எல்லா படத்தும் நடக்கக்கூடியதான். அது எக்ஸாம்பிள் பரசதி படத்தை எடுத்துக்கிட்டலாம், சர்டிஃபிகேட் கிடைக்கவே இல்லை, ஆனால் அது முன்னக்கூட்டியே இந்த படம் இன்றைக்கி தான் வெளியிடும் அப்படின்னு சொல்லி முதலே சொல்லிட்டாங்க. இதே மாதிரி தான் அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படம், இந்த திரைப்படத்துக்கு கூட இதே நிலைமை தான். சர்டிஃபிகேட்டுக்கு வந்து அது படத்துக்கு சென்சார் போர்டில் சர்டிஃபிகேட் வரதுக்கு முன்னக்கூட்டியே டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. இது யூஸ்ஃபுல் நடக்கக்கூடியதான். அதே மாதிரி தான் jananayagan படத்துக்கும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை நாங்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் திரையரங்குகளை வெளியிடுவதற்கு அனுமதி நாங்கள் வாங்கிட்டோம், இது பெரிய பிக் ப்ரொடக்ஷன்லேருந்து படம் வெளியே வருது அப்படின்னு சொல்லி அவங்களோட வாதத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதை ஒரு மதம் ஒரு வாதம் எடுத்து வச்சிருக்காங்க. ரெண்டாவதா நீதிபதி திபாங்கர் தத்தா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தத்தா ரெண்டாவதா நீதிபதி திபாங்கர் தத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து விசாரணை இருக்குது, ஆனால் நீங்கள் அந்த சமயத்தில் உச்சநீதிமன்றத்தை நாடுறது ஒன்றும் தப்பு கிடையாது, நீங்கள் வர்றது வந்து வழக்கமான ஒன்று தான், வந்துக்கோங்க, வாழ்த்துக்கள். அவங்க அப்படி சொல்லலை, நான் சொல்கிறேன், வந்துக்கோங்க சரிதான், அதுக்கு உங்களை வர வேணா நாங்கள் சொல்லலை, ஆனால் உங்கள் மனு நாங்கள் ஏற்க மாட்டோம், புரியுதுங்களா? உங்கள் மனுவை தள்ளுபடி பண்ணலை. தள்ளுபடிக்கும் ஏற்கவில்லைங்கிறதுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. தள்ளுபடிங்கிறது வழக்கை விசாரித்து அந்த வழக்கோட ஃபேக்டெல்லாம் கேட்டு அதற்கு பிறகு இந்த வழக்கு தள்ளுபடி போங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் இப்போ இந்த வழக்கில் என்ன நடந்துச்சுன்னா, இந்த வழக்கினுடைய ஃபேக்டையே நீதிமன் நீதிபதிகள் கேட்கவே இல்லை நீதிபதிகள் கேட்கவே இல்லை. இந்த வழக்கை நாங்கள் ஏற்கலைங்க, அவ்வளோதான். தயாரிப்பு நிறுவனர் இருக்குல்ல முகுல் போய் திரும்ப போய் வழ வழக்கறிஞர் போய் திரும்ப வாதாடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, படம் படம் வந்து அழுகிற நிலைமையில இருக்குது. உண்மையிலேங்க நான் சீரியஸ் சொல்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, திரைப்படம் அழுகும் பொருள், சரிங்களா? அண்ணன் படம் அழுகிற பொருள் தான், அழுகும் பொருளாக இருக்குது, ஆ அதனால எப்படியாச்சும் இந்த படத்தை நீங்கள் விசாரணை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு இல்லாமல் கூடுதலாக திரும்பியும் சொல்கிறாங்க, தீய நோக்கத்தோட சிபிஎஃப்சி அதாவது இந்த சென்சார் போர்டு செயல்பட்டுட்டு இருக்கு, தீய சக்தியாக செயல்படுறாங்க. என்னமோ தீய நோக்கம் தீய சக்தி யார் எழுதி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. வழக்கறிஞர் முகுல் ரோகா ரோஹித் அவர்களுக்கு அந்த டைலாக் போய் பேசியாச்சு. தீய என்ன நோக்கத்தோட சென்சார் போர்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இந்த திரைப்படம் அது மட்டும் இல்லாமல் அழுகும் பொருளாகவும் இருந்துக்கிட்டு இருக்கு, எங்களுக்கு பெரிய நஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் வந்து திரும்பியும் அந்த மனுக்கு ஏற்க சொல்லி பேசுகிறாங்க. ஆனால் நீதிபதியர்கள் தெளிவாக சொன்னது ஒன்றே ஒன்று தான், இதை எங்ககிட்ட நீங்கள் சொல்லாதீங்க, நல்லா கேட்டுக்கோங்க, நீதிபதி சொன்னது இது எங்ககிட்ட சொல்லாதீங்க. இருபதாம் தேதி வழக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வருதுல, நீங்கள் அங்கே போய் சொல்லுங்கள், எங்ககிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி ரைட்டுங்க, நீங்கள் வழக்கை ஏற்கவே இல்லை, ஓகே, ஒரே ஒரு உத்தரவு மட்டும் போடுங்க. என்ன உத்தரவுனா, இருபதாம் தேதியாச்சு இந்த படத்தை வெளியிடணும்னு சொல்லி ஹைகோர்ட்டுக்கு ஒரு ஆர்டரையாவது நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கும் நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஜனவரி இருபதாம் தேதி மேல்முறையீட்டில் வந்து இந்த வழக்கை முடிக்க முயற்சிப்பார்கள். சரிங்களா? நீதிபதி, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இந்த வழக்கை முடிக்கிறதுக்கு முயற்சிப்பாங்க, நீங்கள் இருபதாம் தேதியே அங்கே போய் பார்த்துக்கோங்க, என்னிடம் வராதீர்கள் அப்படின்னு சொல்லாமல் இந்த வழக்கை நீதிமன்றம் ஏற்காமலே முடிச்சு விட்டுருச்சு. இதுதான் நடந்த விஷயம். இப்போ இது எல்லாருக்கும் டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம அண்ணனுடைய jananayagan படத்துக்கு என்னதான்ப்பா பிரச்சனை? மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போய் ஒரு பெட்டிஷனை போட்டால் அங்கே சிபிஎஃப்சி திரும்ப உள்ளே வராங்க. திரும்ப அதில் ஆர்டரை பாஸ் ஆகுது. அந்த ஆர்டரை எதிர்த்து திரும்ப ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க. சரி ரைட்டு, அதையும் எதிர்த்து இந்த தயாரிப்பு நிறுவனம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் jananayagan படத்திற்கு எங்களை கேட்காம எந்த விதமான ஆர்டர் நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கேவிட் பெட்டிஷன் போடுறாங்க. ஏன் இவ்வளவு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க jananayagan படத்திற்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். இது நார்மலாக பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த சென்சார் போர்டு மீது பெரிய கோபம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் லீகலாக பார்த்தீங்கன்னா சட்டப்படி இப்போ jananayagan படத்துக்கு வந்து சென்சார் போர்டு எந்த விதமான அப்பீலில் போன பிறகும் இல்லை ஹைகோர்ட்டுக்குள்ளே போனதுக்கு பிறகும் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், jananayagan படத்திற்கு certificate high court Chennai high court order pass ஆயிருச்சு. இந்த படத்தை நீங்கள் சர்டிஃபிகேட்டை கொடுங்க, வெளியிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆர்டராக பாஸ் ஆயிருச்சு. படமும் படம் வெளியே வந்துருச்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஃப்யூச்சரில் ஃப்யூச்சரில் ஒரு கர்நாடகாவிலேயோ இல்லை மலையாளத்திலேயோ இல்லை ஹிந்திலேயோ இந்த திரைப்படங்கள் இதே ப்ராசஸை கையில் எடுத்துக்கிட்டு சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டு கொடுக்காம போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா டேரெக்டாக ஹைகோர்ட்டுக்கு வந்து jananayagan படத்திற்கு நீங்கள் வந்து இந்த தீர்ப்பு கொடுத்தீங்களா, அதே ஆர்டரை இதுக்கும் நீங்கள் பாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சைட்டேஷன் சொல்லுவாங்க. மேற்கோள் வழக்காக நம்ம jananayagan படத்தை காமிச்சிருவாங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா படமும் இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் சென்சார் போர்டுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் மனுவை போட்டுட்டீங்க, எதிர்மனுவை தாக்க வேண்டிய கட்டாயத்துக்கு சென்சார் போர்டு தள்ளப்பட்டிருக்கு. இவ்வளோ தான் நடந்த நிலவரம். அதை விட்டுட்டு அண்ணனை பிதுக்குறாங்க, அண்ணனை அமுக்குறாங்கன்னா அண்ணனை பிதுக்கிறதுக்கும் அமுக்கிறதுக்கும் காரணம் நீங்கள் சென்சார் போர்டை விட்டு நீதிமன்றத்துக்கு போனீங்க, நீதிமன்றத்தில் சென்சார் போர்டு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இவ்வளோ தான். ஆக மொத்தத்தில் சொந்த காசில் சூனி வச்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது எதுனா அண்ணனுக்கு தான். ஐயோ பாவம், இந்த திரைப்படம் பொங்கல் அதுமா வந்திருந்திருக்கும், ஒரு கலெக்ஷன் அடிக்கட்டாலும் ஒரு உருட்டவாது ரெடியாக இருந்திருக்கும். ஆனால் அண்ணனுடைய படம் நான் ஹாலிடேயில் வரப்போது. ஏற்கனவே பீஸ்ட் ஒரு படம் இப்படி தான் வந்துச்சு. ஓப்பனாக நாங்கள் கேஜிஎஃப் எதிர்த்து அப்படின்னாங்க, ஒச்ச போடு போட்டுச்சு. இதுதான் மொத்தமாக நீதிமன்றத்தில் இன்னைக்கு நடந்தது. இதில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எப்படிங்க நீதிமன்றம் வந்து அண்ணனுடைய வழக்கையே எடுக்காமல் இருப்பதற்கு அனுமதி இருக்கா? அப்படி பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ண முடியும். நீதிமன்றத்திற்கு அது முழு உரிமை இருக்குது. அதை தான் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டு பண்ணியிருக்கு. ஆல்ரெடி ஹைகோர்ட்டில் வந்து அந்த பெட்டிஷன் வந்து பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது அதை திரும்பி உச்சநீதிமன்றம் எடுக்கணுமா எடுக்க வேண்டாமாங்கிறது அதனுடைய மனநிலையை பொறுத்து தான். அதன் அடிப்படையில் அந்த கேஸ் ஃபேக்டின் அடிப்படையில் இந்த வழக்கை இன்றைக்கி நீதிமன்றம் ஏற்கவில்லை. இதுதான் நடந்த சம்பவம். இதில் உங்களுடைய பொன்னான கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.